ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். தித்வா புயலால் ஏற்படும் பாதிப்புகளை எதிர்கொள்ளும் வகையில் தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. உள்நாட்டு பாதுகாப்பை வலுப்படுத்துவதற்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்குவதையொட்டி அனைத்துக் கட்சிக் கூட்டத்திற்கு மத்திய அரசு இன்று அழைப்பு விடுத்துள்ளது. தாய்லாந்து வெளியுறவு அமைச்சர் திரு சிகாசக் புவாங் கெட்கியோ 4 நாள் அரசுமுறைப் பயணமாக நேற்றிரவு புதுதில்லி வந்தடைந்தார். போபாலில் நடைபெற்ற சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஆர்யன் ஷா, அதர்வா சர்மா இணை பட்டம் வென்றது. இனி விரிவான செய்திகள். தித்வா புயல் தமிழகத்தின் வட கடலோரப் பகுதியை நோக்கி நகர்ந்து வருவதாகவும் புதுச்சேரிக்கு தென்கிழக்கே 160 கிலோமீட்டர் தொலைவிலும் சென்னைக்கு தெற்கே 250 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக கடலூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, விழுப்புரம், செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் இன்று கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே தித்வா புயலால் ஏற்படும் பாதிப்புகளை எதிர்கொள்ளும் வகையில் தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இதனிடையே ரயில் பயணிகளின் பாதுகாப்பு கருதி தெற்கு ரயில்வே விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்துள்ளதாக அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். புயல் தொடர்பான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து தெற்கு ரயில்வே அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்ட அவர், ரயில்கள் மாற்றுப்பாதையில் இயக்கப்படுவது அல்லது ரத்து செய்யப்படுவது குறித்த செய்திகளை பயணிகள் அறிந்து கொள்ள ஏதுவாக பிரத்யேக தொலைபேசி எண் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக கூறினார். இந்நிலையில் அவசரகால கட்டுப்பாட்டு அறை இன்று முதல் செயல்பாட்டுக்கு வரும் என்று ரயில்வே தெரிவித்துள்ளது. இந்த புயலால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேச அதிகாரிகள் மற்றும் கடலோர காவல்படையைச் சேர்ந்த அதிகாரிகளுடன் தொடர்பு கொண்டு வருவதாக மத்திய உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு, புதுச்சேரி, தெலங்கானா, ஆந்திர பிரதேச மாநிலங்களைச் சேர்ந்த தலைமைச் செயலாளர்களுடன் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து உள்துறை செயலாளர் ஆலோசனை மேற்கொண்டார். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தமிழக கடலோரப் பகுதியில் கடலோர காவல்படையைச் சேர்ந்த 3 கப்பல்களும் ஒரு விமானமும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. இதனிடையே தித்வா புயல் மற்றும் கனமழை காரணமாக சென்னை விமான நிலையத்தில் இரண்டாவது நாளாக இன்றும் 47 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தமிழகத்தின் நாகை மாவட்டத்தில் அவசரகால உதவிக்கு ஏதுவாக தேசிய பேரிடர் மீட்புக் குழு தயார் நிலையில் உள்ளதாக அதன் துணை கமாண்டர் திரு சுதாகர் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
வணக்கம், என் பேர் Sudhakar, deputy commandant NDRF 4 battalion, தேசிய பேரிடர் மீட்புப் படை. அரக்கோணத்திலிருந்து இங்கே ஒரு டீம், என்டிஆர்எஃப்கான ஒரு குழு, 30லேருந்து 35 பேர் கொண்ட குழு வந்து இங்கே நாகப்பட்டினம் விரைஞ்சிருக்கிறோம். இங்கே எங்களை அகாமடேட் பண்ணியிருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் அத்தாரிட்டிஸ் எல்லாம் பார்த்துட்டு அவங்க கிட்ட டிஸ்கஷனுக்கு அப்புறம் இங்கே அகாமடேட் பண்ணியிருக்காங்க. இதில் எங்ககிட்ட வந்து போட்ஸ், ஓபிஎம்ஸ், செயின்ஸா, ஆர்ஆர்ஸா அப்படின்ற வேரியஸ் கட்டிங் எக்யூப்மெண்ட்ஸ் வந்து இருக்கு. அதெல்லாம் மருத்துவ முதலுதவிக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸும் நம்ம கிட்ட இருக்கு. இது இல்லாமல் ரோப் ரெஸ்கியூ சம்பந்தமான எக்யூப்மெண்ட்ஸ் சாதனங்களும் நம்ம கிட்ட இருக்கு. அதுக்கு தேவையான பயிற்சியும் ட்ரைனிங்கும் இங்க இருக்கிற எல்லாருக்குமே கொடுத்துருக்குறோம். சைக்ளோனுக்கு உண்டான ஃபோர்காஸ்ட் இருக்கு. அதனால மக்கள் முடிஞ்ச வரைக்கும் இன்டோர்ஸ்ல இருக்கிறது பெட்டர். எல்லா உதவிக்கும் நாங்கள் இருக்கிறோம். எப்பவுமே எதுக்கும் நீங்க பயப்பட வேணாம், எல்லாமே நல்லபடியாக முடியும்.
உள்நாட்டு பாதுகாப்பை வலுப்படுத்துவதற்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், உள்நாட்டு பாதுகாப்பில் சிறந்த நடைமுறைகளை பகிர்ந்து கொள்வது குறித்தும் புதிய கண்டுபிடிப்புகளை பயன்பாட்டிற்கு கொண்டு வருவது குறித்தும் மாநிலங்களின் காவல்துறை தலைவர்களின் கூட்டத்தில் நடத்திய ஆலோசனைகள் ஆக்கப்பூர்வமாக இருந்தது என்று குறிப்பிட்டுள்ளார். சத்தீஸ்கர் மாநிலம் நவராய்ப்பூரில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்று வரும் மாநிலங்களின் காவல்துறை தலைவர்கள் மற்றும் தலைமை ஆய்வாளர்களின் 3 நாள் மாநாடு இன்றுடன் நிறைவடைகிறது. இந்த மாநாட்டில் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா, தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவல், உள்துறை இணையமைச்சர், பல்வேறு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களைச் சேர்ந்த காவல்துறை தலைமை இயக்குநர்கள் மற்றும் உயர் அதிகாரிகள் பலர் இந்த மாநாட்டில் பங்கேற்கின்றனர். இடதுசாரி தீவிரவாதம், பயங்கரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கைகள், பேரிடர் மேலாண்மை, பெண்கள் பாதுகாப்பு உள்ளிட்ட தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த பாதுகாப்பு அம்சங்கள் குறித்தும் தடய அறிவியல் மற்றும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் பயன்பாடு குறித்தும் இந்த மாநாட்டில் விரிவாக விவாதிக்கப்பட்டு வருகிறது. இந்த மாநாட்டில் சிறப்பாக பணியாற்றிய காவல்துறையினருக்கு குடியரசுத் தலைவரின் காவலர் பதக்கங்களை பிரதமர் திரு நரேந்திர மோடி வழங்குகிறார். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்குவதையொட்டி அனைத்துக் கட்சிக் கூட்டத்திற்கு மத்திய அரசு இன்று அழைப்பு விடுத்துள்ளது. புதுதில்லியில் நடைபெறும் இந்த கூட்டத்தில் மக்களவை மற்றும் மாநிலங்களவை சுமூகமாக செயல்படுவதை உறுதி செய்யும் வகையில் அனைத்து அரசியல் கட்சிகளுடனும் ஆலோசனை நடத்தப்பட உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இதனிடையே நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் ஆக்கப்பூர்வமாக நடைபெறும் வகையில் அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்று நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ கேட்டுக் கொண்டுள்ளார். இந்த கூட்டத்தொடர் நாளை தொடங்கி டிசம்பர் 19ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு, சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12 சதவீதத்திலிருந்து 5 சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5 சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் இன்று காலை 11 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நாட்டில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். பிரதமர் உரை முடிந்தவுடன் அதன் தமிழாக்கத்தை சென்னை அகில இந்திய வானொலி ஒலிபரப்புகிறது. இது இரவு 8 மணிக்கு மறு ஒலிபரப்பு செய்யப்படும். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள வானொலி நிலையங்கள் இதனை அஞ்சல் செய்யும். குடியரசு துணைத் தலைவர் திரு சி.பி. ராதாகிருஷ்ணன் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக ஹரியானா மாநிலம் குருஷேத்ராவிற்கு இன்று செல்கிறார். குருஷேத்ராவில் உள்ள தேசிய தொழில்நுட்ப கல்வி நிறுவனத்தின் பட்டமளிப்பு விழாவில் முதன்மை விருந்தினராக அவர் பங்கேற்கிறார். பின்னர் சர்வதேச கீதா மகோத்சவத்தின் ஒரு பகுதியாக நடைபெறும் அகில பாரதிய தேவஸ்தான சம்மேளன நிகழ்ச்சியிலும் திரு சி.பி. ராதாகிருஷ்ணன் கலந்து கொள்கிறார். சர்தார் வல்லபாய் பட்டேலின் கனவுகளை நனவாக்கும் வகையில் பிரதமர் திரு நரேந்திர மோடி செயல்பட்டு வருவதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே.பி. நட்டா தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் வதோதராவில் வல்லபாய் பட்டேலின் 150வது பிறந்த தினத்தின் ஒரு பகுதியாக நடைபெற்ற ஒற்றுமை யாத்திரையில் கலந்து கொண்டு பேசிய அவர், அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 370 நீக்கப்பட்டது நாட்டின் உண்மையான ஒற்றுமை உணர்வை பிரதிபலிக்கும் வகையில் உள்ளது என்று கூறினார். இரண்டே ஆண்டுகளில் 562 சமஸ்தானங்களை ஒன்றிணைத்து ஒரே இந்தியாவாக உருவாக்கி சர்தார் பட்டேல் சாதனை படைத்துள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார். நாட்டுப்பற்று மற்றும் வாய்மைக்காக சர்தார் பட்டேல் தமது வாழ்க்கையை அர்ப்பணித்துள்ளதை அமைச்சர் நினைவு கூர்ந்தார். யுனெஸ்கோ அமைப்பின் செயல்பாட்டு வாரிய உறுப்பினராக இந்தியா மீண்டும் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டு முதல் 2029ஆம் ஆண்டு வரை இந்தியா இந்த பொறுப்பில் இருக்கும் என்று யுனெஸ்கோவிற்கான இந்தியாவின் நிரந்தர பிரதிநிதி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், கல்வி, கலாச்சாரம், அறிவியல், தகவல் தொடர்பு ஆகிய துறைகளில் இந்தியாவின் செயல்பாடுகள் மற்றும் அதன் உறுதியான பன்முகத்தன்மை மீதான நம்பிக்கை காரணமாக சர்வதேச நாடுகள் இந்தியாவை மீண்டும் தேர்வு செய்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். தாய்லாந்து வெளியுறவு அமைச்சர் திரு சிஹாசக் புவாங் கெட்கியோ 4 நாள் அரசுமுறைப் பயணமாக நேற்றிரவு புதுதில்லி வந்தடைந்தார். அவரது இந்த பயணத்தின்போது வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கரை சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்துகிறார். இதன் மூலம் இரு நாடுகளுக்கும் இடையேயான நல்லுறவு மேலும் வலுவடையும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தில்லி சங்கம் விகார் பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட தீ விபத்தில் 4 பேர் உயிரிழந்தனர், இருவர் காயமடைந்தனர். இந்த தீ விபத்து காரணமாக அப்பகுதிகளில் கடும் புகைமூட்டம் நிலவுவதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். விபத்து குறித்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். போபாலில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஆர்யன் ஷா, அதர்வா சர்மா இணை பட்டம் வென்றது. ஆடவர் இரட்டையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் இந்த இணை 1-6, 6-4, 10-6 என்ற செட் கணக்கில் பிரஜ்வல் தேவ், நிதின்குமார் சின்ஹா இணையை வென்றது. இந்தியா தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கிடையேயான முதலாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது. ராஞ்சியில் நடைபெறும் இப்போட்டி பிற்பகல் மணி 1:30க்கு தொடங்குகிறது.
சையத் முஷ்டாக் அலி கோப்பைக்கான டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் தமிழக அணி இன்று உத்தரகாண்ட் அணியை எதிர்கொள்கிறது. அகமதாபாத்தில் இப்போட்டி பிற்பகல் மணி 1:30க்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தித்வா புயலால் ஏற்படும் பாதிப்புகளை எதிர்கொள்ளும் வகையில் தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. உள்நாட்டு பாதுகாப்பை வலுப்படுத்துவதற்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்குவதையொட்டி அனைத்துக் கட்சிக் கூட்டத்திற்கு மத்திய அரசு இன்று அழைப்பு விடுத்துள்ளது. தாய்லாந்து வெளியுறவு அமைச்சர் திரு சிகாசக் புவாங் கெட்கியோ 4 நாள் அரசுமுறைப் பயணமாக நேற்றிரவு புதுதில்லி வந்தடைந்தார். போபால் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஆர்யன் ஷா, அதர்வா சர்மா இணை பட்டம் வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.